வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டொரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
மின் விநியோகத்தில் சிக்கலா? இலங்கை மின்சார சபையின் விசேட அறிவிப்பு. நிபந்தனைகள் மீறினால் அலைவரிசைகளின் உரிமம் ரத்து, சிவப்பு எச்சரிக்கை விடுத்து அமைச்சர். டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதி. கொழும்பில் நாளை விசேட போக்குவரத்து திட்டம், ஆயிரத்தி இருநூறு போலீசார் கடமையில். அனர்த்தத்தால் தொடர்ந்து பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்கள். சிறுவர் இல்லங்களில் உள்ள மூவாயிரம் சிறுவர்களுக்கு உத்தேச வயது பிறப்புச் சான்றிதழ். நண்பர்களுடன் கடலில் நீராட சென்று பறிபோன உயிர், கரையொதுங்கிய இளைஞனின் சடலம். தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய் என்பதை அர்ஜுனா நிரூபிக்க வேண்டும், உரிமையாளர்கள் சவால். இளைஞர்களிடையே ஐஸ் போதைப்பொருள் பாவனை அதிகரிப்பு.
எமது samugam news யூடியூப் சேனல் நான்கு லட்சம் சப்ஸ்கிரைபர்களை கடந்துள்ளது. எங்களை நம்பி இணைந்து அனைவருக்கும் எமது இதயபூர்வமான நன்றி. உங்களின் தொடர்ந்த ஆதரவு எங்களை மேலும் செயல்படவும் உண்மையான மற்றும் நம்பகமான செய்திகளை வழங்கவும் ஊக்குவிக்கின்றது. உங்களின் ஒவ்வொரு லைக், கமெண்ட், ஷேர் அனைத்தும் நமக்கு பெரிய உற்சாகமாக இருந்தது. உங்களின் விருப்பத்திற்கு ஏற்றவாறு அரசியல் தலையீடுகளற்று பக்க சார்பு இல்லாமல் பல மதிப்புள்ள தகவல்களுடன் உங்களுடன் பயணிக்க உள்ளோம். உங்களின் ஆதரவு எங்களின் வலிமை. இனி தொடர்பான விரிவான செய்திகள். நுரைச்சோலையில் உள்ள லக்விஜய நிலக்கரி மின் நிலையத்தில் உள்ள இரண்டு ஜெனரேட்டர்கள் பழுது காரணமாக தற்போது செயலிழந்துள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
இதன் காரணமாக தேசிய மின் கட்டமைப்பு அறுநூறு மெகாவாட் மின்சாரத்தை இழந்துள்ளதாக மின்சார சபையின் செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவித்தார். நுரைச்சோலையில் உள்ள லக்விஜய நிலக்கரி மின் நிலையத்தில் உள்ள ஒரு ஜெனரேட்டர் மட்டுமே செயல்பாட்டில் உள்ளது. இது தேசிய மின் கட்டமைப்புக்கு முன்னூறு மெகாவாட் மின்சாரத்தை வழங்குகின்றது. லக்விஜய மின் நிலையத்தில் உள்ள ஒரு ஜெனரேட்டர் வழக்கமான பராமரிப்பு காரணமாக நவம்பர் மூன்றாம் தேதி நிறுத்தப்பட்டது. அதே நேரத்தில் மற்றொரு ஜெனரேட்டர் டிசம்பர் இருபதாம் தேதி ஒரு கோளாறு காரணமாக மூடப்பட்டது என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. இரண்டு ஜெனரேட்டர்களும் தற்போது பழுது பார்க்கப்பட்டு வருகின்றன. ஜனவரி முதல் வாரத்தில் மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. இருப்பினும் நீர்மின்சாரம் மூலம் மின்சார உற்பத்தி நடவடிக்கைகள் வெற்றிகரமாக மேற்கொள்ளப்படுவதால் தினசரி மின்சார விநியோகத்தில் எந்த இடையூறும் ஏற்படவில்லை என்று இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
தொலைக்காட்சி அலைவரிசைகளுக்கு ஊடாக அமைச்சினால் வழங்கப்பட்டுள்ள ஒலிபரப்பு அனுமதி பத்திரங்கள் குறிப்பிட்ட விதிமுறைகள் மற்றும் நிபந்தனைகளுக்கு உட்பட்டவையே ஆகும் என அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அந்த நிபந்தனைகள் மீறப்படும் பட்சத்தில் சம்பந்தப்பட்ட அலைவரிசைகளின் அனுமதி பத்திரத்தை திரும்பப் பெறுவதற்கு அமைச்சருக்கு முழு அதிகாரம் உள்ளதாகவும் அவர் எச்சரித்துள்ளார். சுகாதார தகவல் பரப்பலுக்காக அர்ப்பணிப்புடன் செயல்பட்ட ஊடகவியலாளர்களை கௌரவிக்கும் நிகழ்வில் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற உரையின் போதே அமைச்சர் இதனை தெளிவுபடுத்தினார். மேலும் ஒவ்வொரு தொலைக்காட்சி நிலையத்திற்கும் வழங்கப்படும் ஒலிபரப்பு அனுமதி தற்காலிகமானது தான் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார்.
விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்.
அதன்படி அவர் மகர சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக சிறைச்சாலைகள் ஊடக பேச்சாளர் ஜெகத் வீரசிங்க தெரிவித்தார். இந்த நிலையில் விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்பு தொடர்பில் சந்தேகம் நிலவுவதாக முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சுரேன் ராகவன் நேற்று கூறியிருந்தார். இந்த நிலையில் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்புக்கான அச்சுறுத்தல் தொடர்பில் இதுவரை எவ்வித சிக்கல்களும் ஏற்படவில்லை என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டுள்ளார். அந்த விடயம் தொடர்பில் எவ்வித முறைப்பாடுகளும் இதுவரை பதிவாகவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் டக்ளஸ் தேவானந்தாவின் பாதுகாப்பு தொடர்பில் ஏதேனும் சந்தேகங்கள் அல்லது முறைப்பாடுகள் இருப்பின் அவற்றை முறையாக சமர்ப்பிக்கும் பட்சத்தில் அவற்றை ஆராய்ந்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னதாக இலங்கை ராணுவத்தினால் டக்ளஸ் தேவானந்தாவிற்கு உத்தியோகபூர்வமாக வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று வெளிவேறிய பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. திட்டமிட்ட குற்றக்குழு தலைவரான மாகாந்துரை மதுஸ் வழங்கிய தகவலுக்கு அமையவே குறித்த துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைக்கு வரவழைக்கப்பட்ட போதே முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கைது செய்யப்பட்டதுடன் எதிர்வரும் ஒன்பதாம் தேதி வரை விளக்குமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக கொழும்பு வரும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த போலீசார் விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளனர்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு கொண்டாட்டங்களுக்காக நாளை கொழும்பு நகருக்கு வெளிமாகாணங்களில் இருந்து பெருமளவான மக்கள் காலிமுகத்திடல் பகுதிக்கு வருகை தருவார்கள் என போலீசார் எதிர்பார்க்கின்றனர். எனவே இதன்போது ஏற்படக்கூடிய போக்குவரத்து நெரிசலை குறைக்கவும் மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தவும் போலீசார் விசேட போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்த திட்டமிட்டுள்ளனர். புத்தாண்டு பிறப்பை முன்னிட்டு குறிப்பாக கொழும்பு கோட்டை, புறக்கோட்டை, கொம்பனி தெரு, மருதானை, கொள்ளுப்பட்டி, பம்பலப்பட்டி மற்றும் கருவாத்தோட்டம் ஆகிய போலீஸ் பிரிவுகளில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எவ்வாறாயினும் நாளை இந்த போலீஸ் பிரிவுகளில் போக்குவரத்து வழமை போல் இடம்பெறும் என்பதுடன் கடும் நெரிசல் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் மாத்திரம் தேவைக்கேற்ப பின்வருமாறு போக்குவரத்து மாற்றங்கள் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி வீதியூடாக கொழும்பிலிருந்து வெளியேறுதல், என் எஸ் ஏ சுற்றுவட்டம், காலி வீதி, பாலதக்ஷ மாவத்தை சந்தையில் இடதுபுறமாக திரும்பி பாலதக்ஷ மாவத்தை, மாக்கன் மாக்கர் மாவத்தை, காலிமுகத்திடல் சுற்றுவட்டமூடாக கொள்ளுப்பட்டி நோக்கி செல்ல முடியும். காலிமுகத்திடல் சுற்றுவட்டத்திலிருந்து கொழும்புக்குள் நுழையும் வாகனங்கள் பாலதக்ஷ மாவத்தை சந்தி வரை மற்றும் அதற்கு அப்பால் செல்ல முடியும். காலிமுகத்திடல் சுற்றுவட்டத்திலிருந்து மாக்கன் மாக்கர் மாவத்தை வழியாக பயணித்து பாலதக்ஷ மாவத்தையூடாக காலி வீதி நோக்கியோ பயணிக்க முடியாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த போக்குவரத்து திட்டத்தின் போது கொழும்பு நகரின் நடைபாதைகளிலோ அல்லது பிரதான வீதிகளுக்கு இடையூறு விளைவிக்கும் வகையிலோ வாகனங்களை நிறுத்த அனுமதிக்கப்பட மாட்டாது. இவ்வாறான போக்குவரத்து விதிமீறல்களில் ஈடுபடும் சாரதிகளுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு கடமைகளுக்காக சுமார் ஆயிரத்தி இருநூறு போலீஸ் உத்தியோகத்தர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். கொழும்புக்கு வருகை தரும் வாகனங்களை நிறுத்துவதற்காக விசேட வாகன தரிப்பிட வசதிகள் செய்யப்பட்டுள்ளதுடன் அங்கு சுமார் ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் வாகனங்களை நிறுத்துவதற்கான இடவசதிகள் காணப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
டித்வா சூறாவளியால் ஏற்பட்ட பேரழிவுகளில் சிக்குண்டுள்ள ஆயிரக்கணக்கான மக்கள் இன்று வரை தொடர்ந்தும் பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
அதன்படி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் பத்தாயிரத்தி முன்னூற்றி நாற்பது குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி நான்காயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் தொடர்ந்தும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிர்வாகம் நேற்றிரவு வெளியிட்ட இந்த அறிக்கையிலேயே இந்த விவரங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி டிட்வா சூறாவளியினால் ஏற்பட்ட பேரனர்த்தங்களில் அறுநூற்றி முப்பத்தி எட்டு உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. அத்துடன் நூற்றி எழுபத்தி ஐந்து பேர் காணாமல் போயுள்ளதாக புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் டிட்வா சூறாவளியால் ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஒரு வீடுகள் முழுமையாகவும் ஒரு லட்சத்தி பதினான்காயிரத்தி முன்னூற்றி பதினான்கு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன.
நீதிமன்ற உத்தரவின்படி நன்னடத்தை மற்றும் சிறுவர் பராமரிப்பு இல்லங்களில் உள்ள பதினாறு வயதுக்கு உட்பட்டு சுமார் மூவாயிரம் சிறுவர்களுக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லை என்பது கண்டறியப்பட்டுள்ளதாக மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தெரிவித்துள்ளார்.
பெற்றோர் அல்லது பாதுகாவலர்களின் அரவணைப்பு இல்லாதமை மற்றும் அவர்களது அடையாளத்தை உறுதிப்படுத்த முடியாதமை போன்ற காரணங்களால் இந்த சிறுவர்கள் கடுமையாக நெருக்கடிகளை எதிர்கொண்டு வருவதாக அமைச்சர் சுட்டிக்காட்டினார். போதைப்பொருள் பழக்கம், திருட்டு, கொலை, திட்டமிட்ட குற்ற கும்பல்களின் செயல்பாடுகள் மற்றும் பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபடுத்தப்பட்ட சிறுவர்கள் மற்றும் பாலியல் வன்முறைக்கு ஆளான சிறுவர்கள் நீதிமன்ற நடவடிக்கை மூலம் நன்னடத்தை இல்லங்களில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். இந்த இல்லங்களில் அனாதரவாக வீதியில் கைவிடப்பட்ட சிறுவர்களும் அடங்குவர். பிறப்புச் சான்றிதழ் இல்லாத காரணத்தினால் இந்த சிறுவர்களை முறையான பாடசாலையில் கல்வியில் இணைப்பதில் பெரும் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. அது மட்டுமன்றி இவர்கள் பதினெட்டு வயதை பூர்த்தி செய்து சமூகத்துடன் இணையும் போது முறையான அடையாள ஆவணங்கள் இல்லாததால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனங்களில் வேலைவாய்ப்புகளை பெறுவதும் கேள்விக்குறியாகியுள்ளது. இந்த இக்கட்டான சூழ்நிலையை தவிர்க்க அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை முன்னெடுத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். அதன்படி பதிவாளர் நாயகம் திணைக்களம் ஊடாக குழந்தைகளின் தோற்றத்தை அடிப்படையாக கொண்டு உத்தேச வயது நிர்ணயிக்கப்பட்டு பிறப்புச் சான்றிதழ் வழங்கப்படவுள்ளது. தாய் அல்லது தந்தையின் விவரங்கள் இல்லாத பட்சத்தில் அந்தந்த நன்னடத்தை இல்லங்கள் அமைந்துள்ள மாகாண ஆணையாளரின் பெயரை பாதுகாவலராக பயன்படுத்துவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தற்போது நாற்பத்தி ஆறு அரச நன்னடத்தை இல்லங்களிலும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களால் நடத்தப்படும் முன்னூற்றி எட்டு இல்லங்களிலும் மொத்தம் தொள்ளாயிரத்தி நூற்றி தொன்னூற்றி ஒரு சிறுவர்கள் மற்றும் இளைஞர்கள் தங்கியுள்ளனர். இவர்களில் முதற்கட்டமாக பதினாறு வயதிற்குட்பட்ட மூவாயிரம் சிறுவர்களுக்கு விரைவில் பிறப்புச் சான்றிதழ் வழங்கும் வேலை திட்டத்தை அமைச்சு ஏற்கனவே ஆரம்பித்துள்ளதாக அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் மேலும் தெரிவித்துள்ளார்.
பிரதான அனுசரணை வழங்குவோர்.
பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. பிடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை பிடி கேஷ் அண்ட் கரி மற்றும் பிடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடலில் இரண்டு நாட்களுக்கு முன்பு காணாமல் போன இளைஞனின் சடலம் இன்று காலை கரையொதுங்கியுள்ளது.
குறித்த இளைஞன் நண்பர்களுடன் தாளையடி கடற்கரைக்கு நீராடச் சென்ற வேளை கடலோடு இழுத்துச் செல்லப்பட்டு காணாமல் போயிருந்தார். இவரை தேடும் பணி இரண்டு நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்த நிலையில் இளைஞனின் சடலம் அதே பகுதியில் இன்று காலை கரையொதுங்கியுள்ளது. சடலமாக மீட்கப்பட்ட இளைஞன் உடுத்துறை பாரதி விளையாட்டுக் கழகத்தைச் சேர்ந்த இருபத்தி ஏழு வயதுடைய உதைப்பந்தாட்ட வீரர் ஆவார். சடலத்தை மருதங்கேணி போலீசார் பார்வையிட்டதுடன் மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
தையிட்டியில் போராடும் மக்களிடம் கள்ள உறுதிதான் உள்ளது என்று அர்ஜுனா சொன்னதை ஏற்க முடியாது. முடிந்தால் தையிட்டியில் போராடுபவர்களின் காணி உறுதி பொய் என்பதை அர்ஜுனா நிரூபிக்கட்டும் என தையிட்டி காணி உரிமையாளர்கள் சவால் விடுத்தனர்.
யாழ் ஊடக மையத்தில் சட்டவிரோத தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி உரிமையாளர்கள் நடத்திய ஊடக சந்திப்பில் இவ்விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிவிக்கையில்,
இந்த எங்கட ஹானி பிரச்சனையில நாங்கள் தாழ்வா தயவா உங்களை கேட்கறது, அந்த பிரச்சனைக்கு நீங்கள் வர முன்னம் அதை அலசி ஆராய்ஞ்சிருக்கணும். அன்றைக்கு அவர்கிட்ட அர்ஜுன அர்ஜுனாட்ட போனதில் ஒரு ஐயா விஷயம் தெரியாமல் போனவர் இருக்கிறார் இங்கே. மற்ற இன்னொரு ஐயாவுக்கு வர முடியல, அவர் விஷயம் தெரியாதுன்றதை ஒத்துக்கொண்டிருக்கிறார். அந்த போன சகோதரர் என்ன ரீதியில் அவர்கிட்ட போனார்ன்றது தெரியல. ஒரு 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 வழக்கறிஞர் வழக்கு போட வாண்டு கேட்கணும், வழக்கு போட வாண்டு கேட்கணும். எங்களோட முன் குழுந்தூர் மேலையிலேருந்து முன்ன அனுபவங்கள் இருக்குது. வழக்கு போட வாண்டுட்டு அதில் போய் பரப்பு ஏக்கர் பரப்புக்கு எத்தனை பரப்பு ஒரு ஏக்கர்ன்னு தெரியாத வழக்கறிஞரும் எத்தனையாம் வகுப்பு படித்ததாண்டு எல்லாரையும் கேட்குற அந்த வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினரும் எத்தனை குழி எத்தனை குழி எத்தனை பரப்பு அதில் நின்று தான் ஆராய்ச்சி செய்யணும். ஒரு வழக்கை போட வாண்டு கேட்குற வழக்கறிஞர் ஆராய்ச்சி செய்து தானே போகணும். அப்போ நான் எடுத்த பக்கம் விளங்கப்படுத்தினேன். வைத்தியரை பல தடவை அர்ஜுனாவை தொடர்பு கொள்ள முடிய முடிய இல்லை. அவன் செக்ரட்டரி என்று சொல்கிற அந்த பெண்ணை பல தடவை முதல் அடுத்து விளங்கப்படுத்தினான். ஒரு மணத்தியாலும் ஒன்பது நிமிடமும் பரப்புக்கும் ஏக்கருக்கும் என்ன வித்தியாசம் அப்போ தான் என்ன கேட்குறா. அங்கே போய் முடிஞ்ச பிறகு அப்போ புத்த கோயிலுக்குரிய காணி அங்கே இருக்குது. அந்த விஷயம் தெரியாமல் போயிட்டு காணியை விடுவிக்க போயினான்.
டித்வா பேரனர்த்தத்தில் பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கான நிரந்தர பாதுகாப்பான காணியை பெற்றுக் கொடுக்கும் மனிதாபிமான நடவடிக்கையை மானிடம் பூமிதான இயக்கம் ஆரம்பித்துள்ளது.
அதன்படி இதுவரையில் இருபத்தி ஐந்து குடும்பங்களின் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக மானிடம் பூமிதான இயக்கத்தின் தலைவர் தேசிய ஒருங்கிணைப்பாளர் பரா நந்தகுமார் தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்டுள்ள மலையக மக்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் காணி பெற்றுக் கொடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டார். வெளிநாடுகளில் புலம்பெயர்ந்து வசிக்கும் வடக்கு மாகாணத்தைச் சேர்ந்த கொடையாளர்கள் காணிகளை வழங்க முன்வந்துள்ளதாகவும் அந்த இயக்கத்தின் தேசிய ஒருங்கிணைப்பாளர் குறிப்பிட்டார். அதன்படி யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வடக்கு மாகாணத்தில் காணிகள் வழங்கக்கூடிய இடங்கள் தொடர்பில் ஆராயப்படுவதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை மலையகத்தில் பாதுகாப்பான இடங்கள் உறுதிப்படுத்தப்படும் பட்சத்தில் அங்கு வீடுகளை நிர்மாணித்துக் கொடுப்பதற்கும் இயலுமான சாத்தியங்கள் குறித்து ஆராயப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த விடயத்தில் எவ்வித அரசியல் தலையீடுகளையும் ஏற்படுத்த இடமளிக்கப் போவதில்லை எனவும் அவர் தெரிவித்தார். எனவே சுயவிருப்பத்தின் அடிப்படையில் வடக்கு மாகாணத்தில் குடியேற முன்வரும் மலையக மக்களுக்கு காணிகளை பெற்றுக் கொடுக்க நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்தார்.
கம்பளி பகுதியில் உள்ள மகாவலி ஆற்றில் நேற்று பிற்பகல் ஆணொருவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளது.
கம்பளை பிரதான சாலையில் அமைந்துள்ள பெரிய பாலத்தின் கீழ் ஆற்றில் மிதந்த நிலையில் இந்த சடலம் இருப்பது கண்டறியப்பட்டது. குறித்த நபர் கடந்த மூன்று நாட்களாக வீட்டிலிருந்து காணாமல் போயிருந்ததாக போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதிகாரிகள் மற்றும் பொதுமக்களின் உதவியுடன் நேற்று மாலை மாவலி ஆற்றிலிருந்து சடலம் மீட்கப்பட்டது. இந்த சம்பவம் தொடர்பாக கம்பளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம் பிரசன்னம் பார்த்தல், திருமண பொருத்தம், திதி நட்சத்திர கணிப்பு, நல்ல நேரம் கெட்ட நேரம், ஒரு மணி நேரத்திற்குள் பதில், அவசர ஜோதிட சேவை.
நாட்டில் மெத்தம்பெத்தமைன் அல்லது ஐஸ் போதைப் பொருளை பயன்படுத்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது.
இந்த ஆண்டின் முதல் பத்து மாதங்களில் மாத்திரம் ஐஸ் போதைப்பொருள் பயன்பாட்டிற்கு அடிமையான அறுபதாயிரத்திற்கும் அதிகமானோர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதன் ஆராய்ச்சி பிரிவின் உதவி பணிப்பாளர் தாமர தர்ஷன தெரிவித்துள்ளார். கொழும்பு, கம்பகா, களுத்துறை மற்றும் கண்டி ஆகிய மாவட்டங்களில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகளவில் பரவியுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் மேலும் குறிப்பிட்டார். கடந்த சில வருடங்களில் மேற்கொள்ளப்பட்ட கைதுகளின் புள்ளி விவரங்களின்படி மெத்தபெட்டமைன் போதைப்பொருள் பாவனை படிப்படியாக அதிகரித்து வருவதை அடையாளம் காண முடிகிறது. ஹெரோயின் மற்றும் கஞ்சா ஆகியவற்றுடன் ஒப்பிடும்போது ஐஸ் போதைப்பொருள் பாவனை வேகமாக அதிகரித்து வருகின்றது. போதைப்பொருள் பயன்படுத்துபவர்களில் தொன்னூற்றி ஒன்பது சதவீதமானோர் பல்வேறு வகையான போதைப் பொருட்களை பயன்படுத்துபவர்கள். அவர்கள் சந்தர்ப்பத்திற்கேற்ப ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்டவற்றை பயன்படுத்துகிறார்கள் என தெரிவித்தார். இருபது முதல் முப்பது வயதுக்கு இடைப்பட்ட இளைஞர்களே போதைப்பொருள் பாவனைக்கு அதிக அளவில் அடிமையாகியுள்ளதாக குறிப்பிட்டார்.
வடக்கு கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை, நுவரெலியா மற்றும் பொலனறுவை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இந்த பிரதேசங்களின் சில இடங்களில் ஐம்பது மில்லிமீட்டருக்கும் அதிகளவான பலத்த மழை பெய்யக்கூடும். கண்டி மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மற்றும் தென் மாகாணங்களிலும் களுத்துறை மாவட்டத்திலும் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும். மத்திய மலை நாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளிலும் ஹம்பாந்தோட்டை, மொனராகலை மற்றும் அம்பாறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு சுமார் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் மூடுபனி நிலை காணப்படலாம். காங்கேசன்துறை தொடக்கம் திருகோணமலை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களின் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். கொழும்பு தொடக்கம் புத்தளம் ஊடாக மன்னார் வரையான அத்துடன் ஹம்பாந்தோட்டை தொடக்கம் பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாலுள்ள கடல் பிராந்தியங்களில் மணத்தியாலத்திற்கு நாற்பத்தி ஐந்து தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசக்கூடும். நாட்டை சூழ உள்ள கடல் பிராந்தியங்கள் இடைக்கிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்றும் மின்னல் தாக்கங்களும் ஏற்படக்கூடும் என்பதால் அவற்றினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்களை வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவுறுத்தியுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது ஆர்ஐபி பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் வடலியடைப்பை பிறப்பிடமாகவும் கனடா டொரண்டோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு காங்கேசு இந்திரகுமாரன் அவர்கள் இருபத்தி ஐந்து பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் அச்சுவேலியை பிறப்பிடமாகவும் பிரான்ஸ் பாபினியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி சண்முகம் சிவானந்தவல்லி அவர்கள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் வாதரவத்தையை பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு பிஸ்வடு கனடா டொரண்டோ ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி சந்திராவதி ராசகுமார் அவர்கள் இருபத்தி இரண்டு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் காரைநகர் களபூமியை பிறப்பிடமாகவும் வவுனியா தோணிக்கல்லை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு தாமோதரம் பிள்ளை பாலசிங்கம் அவர்கள் இருபத்தி ஏழு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள ஆர்ஐபி பேஜ் டாட் காமை பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.